Hi friends, welcome to Sathya channel. இது பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி எடுத்தது தான். நாங்கள் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு விளக்கு மாவு தான் செஞ்சிட்ருக்குறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசியை நல்லா கழிஞ்சு நல்லா காய போட்டுட்டு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போது எடுத்து அரைச்சி இந்த மாதிரி பாகு ஊற்றி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா பானைக்கெல்லாம் கோலம் போட்டுட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வைக்கிற ஃபஸ்ட்டு பட்டி பொங்கல்னு வைங்களேன். கன்றுக்குட்டி எல்லாமே குளிச்சுட்டுட்டு சாமி கும்பிட்ற பொங்க வைக்கிறதுக்கு எல்லாமே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பட்டிக்கு போயாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பார்த்திங்கன்னா விளக்கு மாவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி சாமி கும்பிட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் பொங்கடணும்னு சொல்லுவாங்க பட்டியில். இது பார்த்திங்கன்னா நாங்கள் மாலை கோயில் கிளம்பியாச்சுங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா கொள்ளு பருப்பு ரசம், அரசாணிக்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் அதெல்லாம் தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா உருவ பொம்மையெல்லாம் விற்பாங்க. நம்ம வீட்டில் வளர்கிற இந்த ஐந்தறிவு ஜீவனெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பூஜை மாதிரி பண்ணுவாங்க அந்த கோயிலில். நான் பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, நாய் இந்த மூணு தாங்க வாங்கியிருந்தேன். தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வரும்போது பார்த்திங்கன்னா வெளியிலெல்லாம் இந்த மாதிரி தூரியெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு ஒன்றே ஆயிடுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பசங்கள்லாம் வர்ற மாதிரியே தெரியல. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் எல்லாம் தூரியெல்லாம் ஆடிட்டு பார்த்திங்கன்னா செம்ம குளிர், கிளைமேட்டு அவ்வளோ சில்லாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல்னால் ரொம்ப பிடிக்கும். எந்த கோயில் போனாலும் வளையல் போட்டுட்டு தான் வருவேன். போட்டுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வெளியில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு காரப்பொரி சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. குழந்தைகளுக்கு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா இந்த அச்சு மருதாணி வச்சுட்டு இருந்தாங்க. சரி அதுவும் வச்சுக்கலான்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. நாங்கள் இப்படி தாங்க மாட்டுப் பொங்கல் கொண்டாடணும். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.